வணக்கம் ஏல விவசாயிகளே. நம்ம இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, நமக்கு நம்ம செடியெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாசம் பட்னி போட்டாச்சு. என்ன காரணம்? நமக்கு ஏதாவது ஒரு வளம் கொடுத்தா நம்ம பிளான்ட்ல வந்து உடனே வந்து ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துருமோ, ஒரு அழுகல் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நம்ம எந்த ஒரு நியூட்ரிஷனும் பிளான்ட் கொடுக்கல. பட் இப்போ கொஞ்சம் நமக்கு மழை வெறிச்சிருக்கனால என்ன ரீதியான ஒரு நியூட்ரியன் கொடுத்து நம்ம செடிகளை வந்து காப்பாற்றலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு ஹெவி மீல்ஸ் மாதிரி சாப்பிடாம ஒரு லைட் ஃபுட் ஆகிட்டு கொடுக்கலாம். ஸோ இந்த லைட் ஃபுட்டில் மேக்சிமம் வந்து நைட்ரஜனை அவாய்ட் பண்ணுங்க. ஏன் நைட்ரஜன் அவாய்ட் பண்ணணும்னா, நைட்ரஜனை எந்த ஃபார்ம்ல இருந்தாலும் சரி, அது நைட்ரேட் ஃபார்ம்ல இருந்தாலும் சரி, அமோனிக்கல் ஃபார்ம்ல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும். இந்த நைட்ரஜன் அவாய்ட் பண்ணிட்டு என்னென்ன பொருள் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது நைட்ரஜன் இல்லாத ஒரு சாதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Fruit Magic. இந்த ஃப்ரூட் மேஜிக்ல ஜீரோ பர்சன்ட் நைட்ரஜன், ஏழு சதவீதமான பாஸ்பரஸ், நாற்பத்தி நாலு சதவீதமான பொட்டாஸ், பிளஸ் அது கூட ஒரு போரான் இருக்கு. இது ஒரு நல்ல காம்பினேஷன். இந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ப்ராடக்டை ஒரு ட்ரம்முக்கு, அதாவது இரநூறு லிட்டர் வெள்ளத்துக்கு ஒரு ஒரு கிலோ வச்சு நீங்க கொடுக்கலாம். ஸோ இது மட்டுமே போதுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கூட ஒரு குறைச்ச ரீதியில நமக்கு ஒரு கால்சியம் பிளஸ் போரான் இருக்க காம்பினேஷன் உபயோகிக்கும். கால்சியம் போரான் இந்த காம்பினேஷன்ல நீங்க பார்க்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா Calbee-F. இந்த Calbee-Fல கால்சியம் ஆறு சதவீதமானது, போரான் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம், பிளஸ் ஒரு முப்பது சதவீதமான அமினோ ஆசிட்ஸும் உண்டு. ஸோ இந்த Fruit Magic Calbee-F நீங்க ஃபோலியார் ஃபெர்டிலைசர் ஆகிட்டு கொடுக்கும்போது உங்க பிளான்ட்டுக்கு வந்து ஒரு இமீடியட் அப்சர்ப்ஷன் இருக்கும். ஸோ இது வந்து உங்க பிளான்ட்ல காய் பிடிக்காத இடத்துலயோ இல்ல கம்மியா காய் பிடிக்கிற இடத்துலயோ இவ்வளவு நாள் நியூட்ரியன் கொடுக்காம இருந்தனால இருக்கிற பிரச்சனையெல்லாம் மாறும். ஸோ இது மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கூட இன்னொரு ப்ராடக்ட் நீங்க உபயோகிக்கலாம். அதாவது ஃபாஸ்கே எயிட்டி. இந்த ஃபாஸ்கே எயிட்டின்னு சொல்லும்போது இது ஜீரோ ஃபார்ட்டி ஃபார்ட்டி அப்படிங்கிற பர்சன்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட், அதாவது சஸ்பென்ஷன் ஃபெர்டிலைசர்ஸ். இது வந்து ஒரு லிக்விட் ஸ்டேட்லயும் இல்லாம ஒரு சாலிட் ஸ்டேட்லயும் இல்லாம ஒரு செமி சாலிட் ஸ்டேட்ல இருக்கும். இதை வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து இரநூறு லிட்டர் வெள்ளத்துக்கு கொடுக்கலாம். ஸோ இங்க பாஸ்பரஸ் உண்டு, தென் வந்து பொட்டாஷ் உண்டு. ஸோ பாஸ்பரஸ் உங்களோட ரூட் டெவலப்மெண்ட்டுக்கு, உங்களோட ஃப்ளவரிங்க்கு, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். பொட்டாஷ்னு வரும்போது உங்கள் காய் பிடிக்கிறதுக்கும் காயோட சைஸு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இந்த பொட்டாஷ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட நான் முன்ன சொன்ன Calbee-F அதை வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கொடுக்கலாம். ஸோ இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், பாஸ்பரஸ் கால்சியம் இது ரெண்டு கம்பேட்டபிள் இல்லைன்னு. But we make it compatible. PHOS K eighty ஒரு நானூறு மில்லியும் Calbee-F அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து இரநூத்தம்பது கிராமும் இரநூறு லிட்டர் வெள்ளத்துல நீங்க சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் எப்படி இருக்கும்னா ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்கலாம். இதுல zero percent nitrogen, forty percent phosphorus, forty percent potassium, பின்ன முன்ன சொன்ன மாதிரி கால்சியம், போரான், அமினோ ஆசிட்ஸ் இது எல்லாம் உண்டு. ஸோ இங்கே உங்களுக்கு வேர் கம்ப்ளைண்ட்டோ பூ உதிர்வோ அல்லது வந்து காய் பெரு பெருசாகாம ரொம்ப சின்ன காயா பொடிக்காயா இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த ஃபாஸ்கே எயிட்டியும் கேல்பிஎஃப்பும் மாத்தி கொடுக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம வேற அதர் ப்ராடக்ட்ஸ்ல என்னென்ன உபயோகிக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர்ல zero fifty two thirty four, அதாவது எம்கேபின்னு பறையும் மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட், இந்த ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நைட்ரஜன் இல்லாத ப்ராடக்ட்ஸை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டக்குன்னு இன்கேஸ் உங்களுக்கு இடையில மழையும் வந்தாலும் கூட உங்களுக்கு நீங்க எந்த விதமான பயப்படவும் தேவையில்லை. ஸோ வியூவர்ஸ், நீங்க வந்து யூஸ் பண்ண வேண்டிய ப்ராடக்ட் Fruit Magic ஒரு கிலோ, Calbee-F இரநூத்தம்பது கிராம் ஒரு இரநூறு லிட்டர் வெள்ளத்துக்கு. அப்படி இல்லைன்னா ஃபாஸ்கே எயிட்டி நானூறு milli, Calbee-F two fifty gram ஒரு இரநூறு லிட்டர் வெள்ளத்துக்கு. இது ரெண்டுல இது ரெண்டு காம்பினேஷன்ல ஏதாவது ஒரு காம்பினேஷன் நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். நன்றி.